விருச்சிகராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்கள் படி பார்க்கும்போது மிகவும் சிறப்பான யோகமான வாரமாகவே தான் காணப்பட்டு வருவதற்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. அதாவது நீண்ட நாள் எதிர்பார்ப்பு ஒன்று கைக்கு வந்து சேருவதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும், உடல் நலத்திலே எந்த பிரச்சனைகளோ குறைபாடுகளோ இல்லாமல் நல்ல ஆரோக்கியமாகவே காணப்பட்டு வருவதற்கும், நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும், குடும்பத்திலே ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் இந்த வாரத்திலே முயற்சிக்கிற காரியங்கள் எதுவாக இருந்தாலும் முன்னேற்றகரமாகவும் வெற்றியாகவும் நடந்து முடிவதற்குத்தான் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் இந்த வாரத்திலே ஒரு சிலர் புதுசாக சொந்தமாக ஏதாவது ஒரு தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிக்கிறதற்கும் சந்தர்ப்பங்கள் வந்து சேரும் என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் பெண்களால் சில நன்மைகள் ஓ நன்மைகள் நடக்கிறதற்கும் உதவிகள் கிடைக்கிறதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. சிறப்பான வாரம் இது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒம்பது மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும்.